சிலர்கிட்ட வந்து சும்மா உட்கா உட்காருவோம், ஒரு ஈமானிய மஜ்லிஸ், தஆல நுஃமினு சாஆன்னு சொல்லி நபித்தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவாங்க. என்ன, நாங்கள் உட்கார்ந்து கொள்வோம், ஒருவர் ஒருவர் என்ன உஜத்திதில் ஈமான், ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம்னு உட்காருவாங்க. அப்படி நேரத்தில் என்ன செய்வோம், நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவோம். பேசி இப்படித்தான் என்னது நிறைய பாவங்கள் செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோம், இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அழிச்சுக்கொள்ளணும்னு பேசுவோம். இந்த மாதிரி பேசுகிற சந்தர்ப்பங்களில் ஒரு சில நேரங்களில் நாங்களும் அப்படி என்ன செய்வோம், என்னடா பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுப்படுதேன்னு டிஸ்கஸ் பண்ணுவோமே. அந்த நேரத்தில் ஒரு சிலருடைய வார்த்தை நாங்கள் கேட்டுக்கிறோம். என்ன சொல்லுவார்கள், எனக்கு ஞாபகப்படுத்தி பார்த்ததுல ஒரு பாவமும் ஞாபகமே வருதில்லை, எனக்கு தெரிஞ்ச அளவில் நாம எவனுக்கு அநியாயம் செஞ்சதும் இல்லை, யாருக்கு துரோகம் செஞ்சதும் இல்லை, பாவம்னு எதுவும் செஞ்ச தெரிஞ்ச காலத்துலேயும் நான் அஞ்சு நேரம் தொழுதுகண்டு தான் இருக்கிறேன். பாவம்னு எனக்கு எதுவுமே என்ன ஒரு தடவை ரெண்டு தடவை சினிமா பார்த்திப்போம், இவ்வளோதான் நான் செய்கிற பாவம். இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களில் நான் யோசித்து பார்த்தா எந்த பாவமுமே செய்யலை, யோசிச்சு பார்த்தா என்ன எந்த பாவமுமே செய்யலை. அப்படி அவரால் யோசிச்சு பார்த்தா கூட அவருக்கு பாவம் ஞாபகம் வருதில்லை. அவருக்கு என்ன செய்யுதில்லை, பாவம் ஞாபகம் வருதில்லை. இது பாவம் செய்யாதனால வரதில்லை, அந்த உச்சகட்ட சுய திருப்தியின் விளைவாக ஏற்படக்கூடிய வார்த்தை தான் இது. ஏன்னா நல்ல மக்களாக இருந்தால், இஹ்லாசுள்ள மக்களாக இருந்தால் தண்ட பாவம் தன்னையே அழிச்சிருமோன்ற ஃபீலிங்கில் தான் எப்பயும் இருப்பான். தண்ட பாவம் தன்னை அழிச்சிருமோ, சின்ன பாவமாக இருந்தாலும் தன்னை அழித்து விடுமோ என்கின்ற உணர்வில் தான் நல்ல ஒரு இஹ்லாசுள்ள தக்வா உள்ள ஒருவர் இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ கே ஒரு ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க. அல்லிம்னி துஆன் அகூலு ஹுன்ன ஃபீ ஸலாத்தி, எனக்கு வந்து தொழுகையில சொல்றதுக்கு ஒரு துஆவை சொல்லித்தாங்க அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஈமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சு வச்சவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக அவர் என்ன ஆட்சி பொறுப்புக்கு வர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய என்ன வழிகாட்டல். அப்படி இருக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லணும், என்ன வேற ஏதாவது எனக்கு அல்ஹிம்னி அமலன் சாலிஹன், ஒரு நல்ல அமலை எனக்கு இல்ஹாம் பண்ணு, அப்படி ஏதாவது துவா கேட்க சொல்லிக்கலாம். ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஒரு அந்த துவா இருக்குன்னு பாருங்க. அதாவது இன்னி தலம் துனப்சி ரப், அதாவது நான் என்ன எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன், துல்மன் கதீரா, மிகப்பெரிய அநியாயம் நான் என்ன செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன். தலம் துனப்சி துல்மன் கதீரா, அவ்வளவு எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் அர்த்தம் தெரியுமா, அவ்வளவு பாவம் செஞ்சுக்கிறேன். லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், அந்த பாவங்களை உன்னை தவிர வேற யாரும் என்ன மன்னிக்க முடியாத அளவுக்கான மிகப்பெரிய பாவங்கள் நீ தான் மன்னிப்பாள, நீ தான் மன்னிக்கணும் அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பை சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய லெவல்ல இருந்து இந்த துவாவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய பாவிக்கு சொல்லி கொடுக்கணும். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இன்னி தலம் துனஃப்சி துல்மன் கசீரா, அதிகமான அளவுக்கு நான் எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் என்று. அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த துவாவை விரும்பி ஏற்றுக்கொண்டு போறாங்க.
அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் இருக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லான்த் சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன், வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவன். இப்போ நாங்கள் கற்பனை பண்ணுற மாதிரி கற்பனை பண்ண மாட்டோம். நான் செஞ்ச பாவத்தை பார்த்தா உண்டு, அவ்வளோதான் பாவம் செஞ்சுக்கிறோம்னா துல்மன் கதீரன்னு சொல்ல இயலாது. நிறைய செய்திருக்கிறேன்னு என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அப்படி என்று சொன்னால் உலகத்தில் யார் மிகப்பெரிய இஸ்திக்ஃபாரும் அதிகமான இஸ்திக்ஃபாரும் செய்கிறானோ அவன் தான் உள்ளத்தளவுல பணிவானவன் அர்த்தம். அப்ப இந்த உணர்வு இருக்கிறது, இந்த நான் பாவம் செய்யவில்லை, என்கிட்ட அவ்வளோ பெரிய பாவங்கள் இல்லை, அல்லது அதாவது அவரவர்களுடைய இஹ்லாசுக்கேற்ப பாவம் கூடுக்குவதற்கு இருக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனாலும் உணர்வில் எவருக்கு நான் எதுவும் இல்லை, நான் ஒரு அளவில் அவர்களோடெல்லாம் ஒப்பிடுற நேரத்தில் நான் எவ்வளவோ மேல் என்ற மாதிரியான உணர்வு ஏற்பட்டால் இது பலவிதமான கெட்ட விளைவுகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அதில் முதலாவது சுய திருப்தி. அதில் முதலாவது என்ன, சுய திருப்தி. அதாவது சுய திருப்தி என்று சொல்றது தன்னிறைவுக்கல்ல, ஒரு விதமான பெருமை உணர்வது. ஆனால் அதை காட்டிக்கொள்ள மாட்டோம், அதை என்ன செய்ய மாட்டோம், காட்டிக்கொள்ள மாட்டோம்.